போச்சம்பள்ளி அருகே அத்திகானூர் கிராமத்தில் எருதுவிடும் விழாவில் இருநூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட காளைகள் பங்கேற்பு. கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி அடுத்த அத்திக்கானூர் கிராமத்தில் எருதுவிடும் விழா ஊர் செட்டியார் ராஜேந்திரன் மற்றும் விழா குழுவினர் தலைமையில் நடைபெற்றது. காலை ஒன்பது மணி முதல் மதியம் இரண்டு மணி வரை அனுமதியுடன் நடைபெற்ற இவ்விழாவில் பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த இருநூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட காளைகள் பங்கேற்றிருந்தன. எருதுவிடும் விழாவை காண சுற்று வட்டார பகுதிகளில் இருந்து ஏராளமான இளைஞர்கள், பெண்கள், பொதுமக்கள் என பத்தாயிரத்திற்கும் மேற்பட்டோர் ஆர்வத்துடன் பங்கேற்றிருந்தனர். எருதுவிடும் விழாவிற்கான பாதுகாப்பு ஏற்பாடுகளை மத்தூர் காவல்துறையினர் தலைமையில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்தனர். முன்னதாக வாடிவாசலில் காளைகளை அவிழ்த்து விடுவர். நூறு மீட்டர் தூரத்தை காளைகள் வேகமாக கடந்து ஓட வேண்டும். காளைகள் ஓடுகின்ற வேகத்தை ஸ்டாப் வாட்ச் மூலம் கண்காணித்து ஓடிய நேரத்தை குறித்துக் கொள்கின்றனர். நேரத்தின் அடிப்படையில் முன்னதாக ஓடிய காளைகளுக்கு பரிசுகள் வழங்கப்படும். முதலாவதாக வந்த காளைக்கு இரண்டு லட்சமும், இரண்டாவதாக வரும் காளைக்கு ஒரு லட்சத்து எழுபத்தேழு ஆயிரமும், அடுத்தடுத்து வரும் ஐம்பது காளைகளுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டன. இந்நிலையில் பாளையத்தோட்டம் கிராமத்தை சேர்ந்த கோவிந்தராஜ் வயது ஐம்பது என்பவர் ஓடி வரும் காளை முன்னே சென்றபோது காளை மாடு முட்டியதில் தூக்கி வீசப்பட்டு இந்த நிலையில் மத்தூர் அரசு பொது மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேர்த்தனர். ஆனால் பலனின்றி உயிரிழந்தார். மத்தூர் காவல்துறையினர் பாதுகாப்பு ஏற்பாடுகள் சரிவர செய்யாததே உயிரிழப்பிற்கு காரணம் என இறந்தவரின் உறவினர்கள் தெரிவித்தனர்.
காட்டுக்கலாம்.